முந்தைய பாகத்தின் இறுதியில் ஜனகர் சிவவில்லை யார் எடுத்தது என்று கேட்டுக்கொண்டிருந்தார். இதோ ஸ்ரீ இராமாயணம் பாகம் ஐந்தை பார்ப்போம் வாருங்கள். பாராச்சேவகன் இங்கு ஒருவரும் வரவில்லை. சீதாதேவிதான் தன் தங்கைகளுடன் பந்து விளையாடினார்கள் என்றான். ஜனகர் சீதையை அழைத்து வில்லை யார் எடுத்தது என்று கேட்டார். அப்பா, நான் தான் எடுத்து வைத்தேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி வில்லை இடக்கையால் எடுத்து மேடையில் வைத்துவிட்டாள். இந்த நிகழ்ச்சி ஜனகருக்கு ஆச்சரியத்தை அளித்தது. அறுபதினாயிரம் பேர் எடுக்க வேண்டிய வில்லை இந்த ஐந்து வயது குழந்தை அனாயாசமாக இடக்கையால் எடுத்து வைத்ததே, இந்த பெண்ணை யாருக்கு திருமணம் செய்து கொடுப்பது என்று சிந்தித்தார். வில்லை வளைத்தவனுக்கே பெண்ணைத் தருவதாக பிரகடனம் செய்தார். பலர் வந்து வளைக்காமல் தோல்வியடைந்தார்கள். இப்போது சீதைக்கு பன்னிரண்டு வயது சீதையின் திருமணம் பரம மங்களமாக நடைபெறும் பொருட்டு ஒரு சத்திரயாகம் தொடங்கினார். அந்த யாகத்துக்கு மன்னர்களும் மறவர்களும் குழுமினார்கள். அந்த யாக அழைப்பு சித்ரா சிரமத்தில் இருக்கும் விசுவாமித்திரரையும் அடைந்தது. விசுவாமித்திரர் ராமரை நோக்கி, ராமா, உன்னால் ஒரு பெரிய காரியம் நடக்க இருக்கிறது. அதற்கிடையில் ஜனகருடைய யாகத்துக்கு போக வேண்டும் என்று கூறி ராம லட்சுமணருடன் மிதிலையை நோக்கி புறப்பட்டார். வழியில் சோனை நதியை கண்டார்கள். கங்கா நதியை தரிசித்தார்கள். பகீதரன் கங்கையை கொண்டு வந்த வரலாற்றை விசுவாமித்திரர் ராமருக்கு கூறினார். வழியில் முருகப்பெருமான் திரு அவதாரம் செய்த சரவணப் பொகையைக் கண்டு முருகப்பெருமானை நினைத்து வணங்கி மகிழ்ந்தார்கள். மிதிலைக்கு அருகே ஒரு பெரிய நதி குறுக்கிட்டது. அதற்கு பாலம் இல்லை. அந்த நதியை கடக்க வழி என்ன என்று சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது கரிய நிறத்துடன் ஒருவன் வந்து வணங்கி நின்றான். நீ யாரப்பா? உனக்கு என்ன பேரப்பா என்று கேட்டார்கள். அவன் நான் வீரப்பன் என்றான். அக்கரைக்கு போக வேண்டும் என்ற அக்கறையில் ஓடம் கிடைக்குமா எனக்கு கேட்டார்கள். நான் ஓடக்காரன், மீனவர் மரபில் வந்தவன். நான் பரம்பரையாக ஓடம் செலுத்துபவன். இப்போ ஓடம் தயாராக இருக்கின்றதா? எத்தனை பேர் ஏறலாம் என் கேட்டார்கள். அறுபது பேர் ஏறலாம். நீங்கள் மூவர்தான் வந்திருக்கின்றீர்கள். அப்பா, இன்னும் ஐம்பத்து ஏழு பேர்கள் சேரும் வரையில் நாங்கள் காத்திருக்க வேண்டுமா? நீங்கள் உலகத்தை காக்கும் தெய்வங்கள். உங்களை காக்க வைக்க மாட்டேன். உங்கள் மூவருக்கும் ஓடம் செலுத்துவேன். அப்படியானால் அறுபது பேருக்கு உரிய கட்டணத்தை நாங்கள் தந்து விடுவோம். நீங்கள் மூவரும் ஏறினால் மும்மூர்த்திகள் ஏறியது போல் ஆகும். உங்களிடத்தில் காசு வாங்க மாட்டேன். உங்கள் ஆசி இருந்தால் போதும், ஏறுங்கள். விசுவாமித்திரர் ஓடத்தில் ஏறினார். ராமர் ஏறுகின்ற பொழுது அந்த மீனவன் பச்சை பச்சை ஓட்டத்தில் கால் வைக்காதே, அப்பன் ஆணை என்றான். ராமர் தூக்கிய காலை கீழே வைத்து விட்டார். லட்சுமணருக்கு சீற்றம். இவனை அறைந்துவிட்டு நாமே ஓடம் செலுத்தலாம் என்று எண்ணினார். ராமர், தம்பி, அவன் பரம்பரையாக ஓடம் செலுத்திக் கொண்டிருக்கிறான். தனியார் துறையில் அரசாங்கம் கை வைக்கக் கூடாது. அரசாங்கம் மேற்கொண்ட ஈலாக்கா ஒழுங்காக இருப்பது இல்லை. பச்சையாக இருக்கின்ற என்னை பச்சை என்று அழைத்தால் என்ன? அவனுக்கு சொந்தமான ஓடத்தில் கால் வைக்காதே என்று சொல்ல அவனுக்கு உரிமை உண்டுதானே? அப்பா, மீனவனை நான் ஏன் ஏறக்கூடாது? ஐயா, தங்களை ஏற்றிக்கொள்ள மாட்டேன். சீறுகின்ற சின்ன ஐயாவை ஏற்றிக்கொள்வேன். நீங்கள் யார்? அப்பா, அயோத்தியை ஆளுகின்ற தசரத சக்கரவர்த்தியின் மக்கள் நாங்கள். அம்மீனவன் உள்ளம் துடித்து கண்ணீரை வடித்து வணங்கி, என்னை மன்னிக்க வேண்டும். ராமச்சந்திரமூர்த்தி, தாங்கள் பிறந்த அன்று எங்களுக்கு அன்னமும் ஆடையும் வழங்கினார்கள். அமைச்சர்கள் வந்தாலே மிகப்பெரிய வரவேற்பு செய்கிறார்கள். நீங்கள் சக்கரவர்த்தியின் திருக்குமாரர். உங்களுக்கு ஒரு கோடி வணக்கம். தாங்கள் மட்டும் ஓடத்தில் கால் வைக்க வேண்டாம். ஏனப்பா நான் ஏறக்கூடாது? ஐயனே, சிறிது தூரத்தில் ஒரு கருங்கல் பாறை இருந்தது. நாங்கள் இளமையில் அதில் சறுக்கும் பாறை ஆடுவோம். அந்தக் கல்லில் தங்கள் கால் பட்ட உடனே அது பெண்ணாக மாறிவிட்டது. இதில் கல்லும் மரமும் இரும்பும் இருக்கின்றன. தாங்கள் கால் வைத்த உடனே ஓடம் பெண்ணாக மாறிவிடும். பிறகு நான் வீட்டில் உள்ள பெண்ணை காப்பாற்றுவேனா? இல்லை இந்த பெண்ணை காப்பாற்றுவேனா? தனவந்தர்கள் கூட இருதாரத்துடன் அல்லல் படுகிறார்கள். நானோ ஏழை, இந்த ஓடத்தை வைத்துக் கொண்டுதான் ஜீவனம் பண்ணுகிறேன். அப்பா, நாங்கள் கால் வைத்தால் பொன்னாகாது. நாங்கள் அவசியம் அக்கறைக்கு போக வேண்டும். அப்படியானால் ஒன்று செய்யுங்கள். நதியில் இறங்கி சுத்தமாக காலை கழுவி விடுங்கள். கல்லை பெண்ணாகுகின்ற மருந்து தண்ணீரில் கரைந்து போகட்டும். பின்னர் ஏறிக்கொள்ளலாம். ராமர் நதியில் இறங்கி கால் கழுவச் சென்றார். மீனவன், ஐயனே, கால் வைத்து தேய்க்கக்கூடாது என்று வசிஷ்டர் உமக்குச் சொல்லவில்லையா? கால் கழுவும் பணியை எனக்குக் கொடும். நான் சுத்தமாய் தேய்த்து விடுகிறேன் என்று கூறி இராமருடைய சரணார விந்தகங்களை செப்பு தாம்பாளத்தில் வைத்து ராமராம என்று கண்ணீரும் பன்னீரும் விட்டு அபிஷேகம் செய்தான். காட்டு மலர்களை எடுத்து அர்ச்சனை செய்தான். எம்பெருமானே, உன் பாத பூஜைக்கு சரபங்கர், பாரத்துவாஜர், தண்டக வனத்த மகரிஷிகள், சபரி முதலிய மகரிஷிகள் பலகாலம் காத்திருக்க தவம் செய்யாத தமியேனுக்கு முதல் பாத பூஜை கிடைத்ததே என்று துதி செய்து வந்தனை வழிபாடு செய்தான். ராமர், தம்பி லட்சுமணா, இவனை அறைந்து விடலாமா என்று எண்ணி எண்ணினாயே, நமது பாத பூஜைக்காக இவ்வாறு செய்தான். மீனவன், ராமா, கல்லை பெண்ணாக்கும் மருந்து தண்ணீரில் இறங்கிவிட்டது. இதை கீழே விட்டால் கீழே இருக்கின்ற கற்கள் எல்லாம் பெண்களாகிவிடும். என் மனமாகிய கல் பெண்ணாகட்டும் என்று கூறி ஆசுமணம் செய்து தலையில் ஊற்றிக் கொண்டான். மூவரும் ஓடத்தில் ஏறினார்கள். அவன் பகவானுடைய கீதத்தைச் சொல்லியே ஓடத்தை செலுத்தினான். ஓடத்தை விட்டு இறங்கியவுடன் ராமர் தன் கையில் இருந்த நவரத்தின மோதிரத்தை இனாமாகத் தந்தார். அவன் அதை வாங்க மறுத்துவிட்டான். ராமச்சந்திரமூர்த்தி, நீயும் ஓடக்காரன், நானும் ஓடக்காரன். தொழிலாளியிடம் தொழிலாளி இனம் வாங்கக்கூடாது. நான் இந்த நதிக்கு ஓடம் விடுபவன். தாங்கள் பிறவிப் பெருங்கடலுக்கு திருவடி ஆகிய ஓடத்தை விடுபவர். இப்பொழுது நான் இதற்கு இனாம் வாங்கினால் அப்பொழுது நான் பொருள் தர எங்கே போவேன் என்று கூறித் தொழுது அழுது ராமர் மலரடி மீது விழுந்து வணங்கினான். அவன் அன்பை கண்டு ராமர் உள்ளம் உருகினார். மூவரும் மிதிலையை நோக்கி புறப்பட்டார்கள். மணிக்கோபுரத்தில் உள்ள கொடிகள், ராகவா, நான் செய்த மாதவத்தால் மலர்மகள் என்னிடம் வந்து பிறந்திருக்கிறாள். திருமகள் உனக்காகத்தான் என்று அசைந்து அழைப்பது போல் இருந்தது. மலர்ச்சோலைகளும் அறச்சாலைகளும் கல்வி கூடங்களும் செல்வ மாடங்களும் நிறைந்து அழகுடன் விளங்கும் மிதிலை மாநகரத்துக்குள் நுழைந்து அரச வீதியில் மூவரும் சென்றார்கள். கன்னி மாடத்தில் கல்லும் புல்லும் உருகத்தாதியர்கள் குல ஆயிரமாற்று மெருகிட்ட தங்க விக்கிரகம் போல் சீதாதேவி நின்று கொண்டிருந்தாள். ராமர் அக்குல மகளை நோக்கினார். திருமகளும் ராமனை நோக்கினாள். சீதையின் உள்ளத்தில் ராமரும் ராமர் உள்ளத்தில் சீதையும் குடிபுகுந்தனர். அவர்கள் உள்ளம் ஒன்றியது. ராமர், என் உள்ளத்தை கொள்ளை கொண்ட இவர் யாரோ, என்ன பேரோ? முழுமதி போன்ற முகமும் வாள் போன்ற கூரிய கண்ணும் பவளம் போன்ற அதரமும் தவளவெண் நகையும் கொண்ட இவர் என் உள்ளத்தை உருக்குகின்றார். பண்டைய பிறப்பின் தொடர்பினால் இவருடைய சந்திப்பு ஏற்பட்டது போலும் என்று எண்ணினார். தெருவளைவில் மூவரும் மறைந்தனர். சீதாதேவி ராமர் மீது காதல் கொண்டு கூறுகின்றார். இவர் மன்மதனோ? மன்மதனாக இருந்தால் கரும்பு வில் இருக்குமே. மூங்கில் இருப்பதனால் இவர் மன்மதன் அல்லர். இந்த மூங்கில் இவருடைய தோளைத் தழுவுவதற்கு என்ன தவம் செய்ததோ? என் உள்ளத்தில் குடியிருந்த நாணம், மடம் முதலிய குணங்கள் போன வழி தெரியவில்லையே. இவர் என் கண் வழி நுழைந்து களவு செய்து விட்டார். அந்த முனிவர் சிறிது மெல்லப் போயிருந்தால் இந்த சுந்தர ரூபனை இன்னும் சிறிது நேரம் பார்த்திருப்பேனே. இவர் எனக்கு கமணவாளனாக வர வேண்டுமானால் அறுபதினாயிரம் பேர் தூக்கக்கூடிய சிவதனுசு குறுக்கை நிற்கின்றதே. அந்த மேருமலை போன்ற மகத்தான வில்லை இவர் வளைத்தால்தானே எனக்கு கணவனாக வர முடியும். கண்களுக்குத் தெரியாமல் விண்ணில் உறையும் தேவர்களே, சித்தர்களே, முனிவர்களே, இந்த வீதி வழியாக சென்ற சுந்தர சீலன் கையில் அந்த பெரிய வில் பூமாலை போல் வளையுமாறு செய்தால் நான் உங்களுக்காக பதினான்கு ஆண்டு வனவாசம் செய்வேன் என்று பிரார்த்தனை செய்து கொண்டாள்.
பொழுது போனபடியால் ஜனக மகாராஜாவின் கட்டளையின்படி சதானந்தர் மூவரையும் வரவேற்று விருந்தினர் மாளிகையில் தங்க வைத்து உணவு முதலியன தந்து உபசரித்தார். அயோத்தியிலிருந்து மதிலாபுரி நாநூற்று ஐம்பது மைல் பதினான்கு நாட்கள் பயணம் செய்து வந்து சேர்ந்தார்கள். வழியில் தூங்காமல் இருந்த விசுவாமித்திர முனிவர் அயர்ந்து தூங்கினார். இளைய பெருமாளும் நன்கு உறங்கிவிட்டார். படுத்தவுடனே உறங்கும் ராமர் அன்று உறக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்தார். தூக்கம் வராமல் இருக்க என்ன காரணம்? ஏ மனமே, இன்று மாலை மாடி மேல் நின்ற அழகிய பெண்மணியைக் கண்டு காதல் கொண்டாயோ? இது முறையா? அவள் முகம் மட்டும்தான் தெரிந்தது, கழுத்து தெரியவில்லையே. அவள் கழுத்தில் மங்களநாண் இருந்திருந்தால் பிறன்மனை விளைந்த பெரும் பாவம் உனக்கு வருமே. பாவங்களில் தலையாயது பரதார கமனம். நீ வில்லை வைத்திருப்பது பரதார கமனத்தை கண்டிப்பதற்கு அல்லவா? நீயே அந்த பாவச் செயல் செய்தால் அறநெறி பிழைக்குமா? என்னை பாவக்குழியில் தள்ளிவிட்டாயே என்று பலவாறு சிந்தித்துக் குழம்பினார். முடிவில், நான் எந்த பெண்களை பார்த்தாலும் அவர்களில் என் தாய் கோசலையை பார்ப்பேன். இன்று இவளை பார்த்து என் மனம் விரும்பியது. இதுவரை நல்வழியில் போகும் என் மனம் அல்வழியில் போனதில்லை. குற்றம் செய்யாத என் மனம் அவளை விரும்பியதால் அவள் கன்னியாகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு கட்டி உறங்கினார். தொடரும்.